திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியாக இருக்கின்ற கனிமொழி அவர்கள் மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவித்திருந்த நிலையில் நேற்று அப்பகுதி மக்களை சந்திப்பதற்காக சென்றுள்ள நிலையில் அப்பகுதி மக்கள் கனிமொழி அவர்களை விரட்டியடித்த காட்சி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கனிமொழி அவர்கள் மக்களிடம் கூறியிருப்பார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம், இரண்டாவது கையெழுத்து நீட்டை ஒழிப்போம் என்று கனிமொழி அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் சொன்னபடியே மக்கள் வாக்குறுதியை காப்பாற்றிவிட்டார்கள். ஆனால் கனிமொழி அவர்கள் சொன்ன வாக்குறுதி என்னாச்சு என்று பார்க்கும் பொழுது முற்றிலுமாக நான் சொல்லவே இல்லை என்பதற்கேற்பதான் கனிமொழி அவர்களது செயல்பாடுகளும் அவரது பேட்டிகளும் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு வாரங்களாகவே தமிழகம் மட்டுமல்ல பிற மாநிலங்களில் கொலை கொள்ளை சம்பவங்கள் மற்றும் கற்பழிப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மூல காரணமாக விளங்குவது போதைப் பொருள்தான். மதுவை ஒழிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, போதைப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய குடோனாகவே திமுக திகழ்கிறது. சமீபத்தில் ஜாபர் சாதிக் என்பவர் போதை மருந்து கடத்தல் கும்பலின் மூலமாக கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி மூன்று ஆண்டுகளில் இரண்டாயிரம் கோடி போதை மருந்தை கடத்தியதாகவும் வாக்குமூலம் கொடுத்த நான்கு நபர் திமுகவின் முக்கிய புள்ளி என்றும் குறிப்பிடத்தக்கது. உடனடியாக திமுகவின் துணைத் தலைவர் துரைமுருகன் அவர்களால் கட்சியிலிருந்தும் அனைத்து பதவிகளிலிருந்தும் நீக்கப்பட்டார் ஜாபர் சாதிக் அவர்கள். தற்பொழுது தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில் வெளிநாட்டிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என்றும் விசாரணையின் முடிவில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலேயே மும்பை நீதிமன்றம் ஜாபர் சாதிக் அவரது பாஸ்போர்ட்டை முடக்கியிருக்கிறது. ஆனால் அனைத்தும் தெரிந்தும் திமுகவினர்கள் எதற்காக ஒரு குற்றவாளியை திமுக கட்சியில் இணைத்து முக்கிய பதவி வழங்கியது எதற்காக என்ற ஒரு கேள்வியையும் தற்பொழுது எழுப்பப்பட்டுதான் வருகிறது. இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியாக இருக்கின்ற கனிமொழி அவர்கள் இதற்கு பதில்களை கூறாமல் செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது ஓட்டம் பிடித்திருந்த காட்சிகளும் வைரலாக பரவி வந்திருந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் தூத்துக்குடி தொகுதி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மீண்டும் அதே பகுதி மக்களிடம் பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது அப்பகுதியில் உள்ள பெண்கள் தூத்துக்குடி மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கனிமொழி அவர்களை விரட்டிய காட்சிகள் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. போதைக்கு அடிமையாகி ஒருவன் தவறு செய்தால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் கூறியுள்ளார்கள். அதுவே போதை மருந்து விற்பனை செய்யக்கூடிய திமுகவினருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மட்டும் எதற்காக இன்று வரை பதில்களை கூறாமல் இருக்கிறது திமுக என்ற ஒரு கேள்வி தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் இணையதள பக்கத்தில் முன்வைத்திருக்கிறார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். தூத்துக்குடியை போல மற்ற திமுகவின் எம்எல்ஏக்களை அப்பகுதி மக்கள் விரட்டியடித்தால் திமுக அழிந்து விடுமா அல்லது மாறாக ஓட்டுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை தேர்வு செய்வார்களா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.